நம்ம சொல்லிடுவோம். ஜென்ரல் ஒரு ஸ்மால் பிஸ்னஸை பிராண்டிங் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து டாய்ஸ் வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு. ஸோ இது எப்படி இவங்க வந்து பிராண்டிங் பண்ணணும் அப்படின்னா எப்படி? இப்போது நான் இந்த கேள்வி நான் இப்படி கேட்குறேன், எல்லாருமே பிராண்டிங் பண்ணணுமா என்ன?
ஏன் டெஃபினட்டாக.
ஓகே.
ஏன் அப்படின்னா ப்ரீமியம் கமாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிராண்டிங் பண்ணணும். இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ரெண்டு ப்ளே தான் இருக்குது, கமோடிட்டி ப்ளே, பிராண்ட் ப்ளே. நீங்கள் தக்காளி வெங்காயம் விற்கிறீங்கன்னா கமோடிட்டி ப்ளே, அப்போ அது ரொம்ப ப்ரைஸ் ட்ரிவனாகவே இருக்கும். இல்லை நான் வந்து பிராண்ட் ப்ளே, இப்போ ஒரு toys it's a brand play segment. இப்போ உங்களால் ஒரு பிராண்டை காமிச்சு ஒரு நல்ல பேக்கேஜிங்கை காமிச்சு ஒரு ப்ரீமியம் டிமாண்ட் பண்ண முடியும். ஸோ என்றைக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து ப்ரீமியம் டிமாண்ட் பண்ணுதோ அன்னைக்கு அந்த பிஸ்னஸ் வந்து கேஷ் சர்ப்ளஸ் ஸ்டேட்டஸ்க்கு போயிடுது.
ம்.
கேஷ் சர்ப்ளஸ் ஸ்டேட்டஸ்க்கு போகிறப்போ அவங்களால வந்து பெட்டர் எம்ப்ளாயீஸை உள்ளே கொண்டு வர முடியும், பெட்டர் திங்கிங் இருக்கிற ஆட்களை உள்ளே கொண்டு வர முடியும், உங்கள் டீமை வந்து ரொம்ப நல்லா நர்ச்சர் பண்ண முடியும், பெட்டர் மெஷினரிஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே. ஓகே.
ஸோ ஒரு பிஸ்னஸ் வளரணும், ஸ்கேல் ஆகணும்னா அதுக்கு பிராண்டிங் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஸ்கேல் பண்ணணும்னு நினச்சாலே நீங்கள் கமோடிட்டி பிளேலேருந்து வெளியே வரணும். ஒரு பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னாலே கமோடிட்டி பிளேலேருந்து வெளியே வரணும். பிராண்ட் பிளேவாக ஆனால் மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ் ஸ்கேல் ஆக முடியும். ஸோ அதுக்கு வந்து டெஃபினட்டாக வளரணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக பிராண்டிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ஸோ இந்த மாதிரி ஸ்மால் லெவலில் பண்ணுறாங்க இல்லைங்களா? இப்போ இவர் வந்து ஹோல்சேல் பண்ணுறாரு. இவங்க வந்து பிராண்டிங் பண்ணணும்னா எங்கிருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி பண்ணலாம்?
இப்போது பாம்பே ஷேவிங் கம்பெனின்னு ஒரு ஃபவுண்டரோட இன்டர்வியூ பார்த்துட்டு இருந்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜில்லெட் வந்து ஒரு 90% மார்க்கெட் ஷேர் வந்து வச்சுருக்காங்க இந்த ரேசர் செக்மெண்ட்டில். ஸோ அவர் என்ன, அந்த செக்மெண்ட்டை ஏன் யாருமே உடைக்கல அப்படின்னு யோசிச்சு தான் நான் அதை ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாரு. ஸோ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அவர் எப்படி உடைச்சார் அப்படின்னா, 20 years 18 years பசங்களுக்கான ஒரு ரேசர் பிராண்டை வந்து அவர் லான்ச் பண்ணுறாரு. ஸோ இப்போது ஒரு சின்ன பிஸ்னஸ்க்கு இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, சின்ன ஏரியாவில் நம்மளால் டாமினேட் பண்ண முடியும்.
ம்.
இது வந்து ஜில்லெட்னால பண்ண முடியாது. ஜில்லெட் வந்து நாளைக்கு 18 year old மென்னுக்காக, 18 year old பாய்க்காக வந்து அவங்கள ரீஅலைன் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா அவன் ஃபேக்ட்ரி செட்டப்பு, அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இது எல்லாமே ஒரு பெரிய மார்க்கெட்டை நம்பி இருக்குது. அவங்களால சின்ன மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டையோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையோ பண்ண முடியாது. இப்போ சின்ன பிளேயருக்கு இருக்கிற பெரிய அட்வான்டேஜே அதுதான். நம்மளால் வந்து அழகாக சின்ன மார்க்கெட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ண முடியும். ஸோ இவங்க வந்து ஒரு சின்ன பீஸ் ஆஃப் கேக் சாப்பிட்றத பற்றி ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஏன்னா பெரிய டின்னர் வந்து கார்ப்பரேட்டோ ஒரு மோனோபோலியோ சாப்பிட்ருக்காங்கன்னா அங்கே உங்களுக்கு சின்ன கேக் சாப்பிட்ற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது வந்து இந்த மாதிரி செக்மெண்ட்டை பிரிக்கிறதுல இருக்கலாம், லைக் ஏஜ் வைஸ் பிரிக்கிறதா இருக்கலாம், இல்லை ஏரியா வைஸ் பிரிக்கிறதா இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நிறையா ஏரியாஸில் வந்து வாஷிங் பவுடர் இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து நிறைய ஏரியாவில் இருக்க லோக்கல் பிளேயர்ஸ் வந்து டைடை விட ஏரியலை விட விற்கிறாங்க.
ஆமா.
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த சின்ன பிளேயருக்கு இருக்கிற லோக்கல் கனெக்ட் தான். அவங்க வந்து லோக்கல் ரீட்டைலர்ஸ் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாங்க, அங்கே லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவர் மாதிரி ஒரு கம்பெனினால முடியறதில்லை. ஸோ ஒன்றா நீங்கள் இந்த மாதிரி லொக்கேஷன் ப்ளே பண்ணலாம், இல்லை மார்க்கெட்டை சின்னதாக பண்ணி ரொம்ப சின்ன மார்க்கெட்டுக்கு சர்வ் பண்ணி ஒரு ப்ளே பண்ணலாம். இதெல்லாம் தான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி.
அந்த ரிலேஷன்ஷிப் சொன்னீங்க இல்லையா?
ம்
அதாவது அந்த கடைக்காரர்களோட ரிலேஷன்ஷிப் மெயின்டெயின், அது என்ன மாதிரியான விஷயம் அது?
ஆ ஸோ இப்போ நீங்கள் ஹெச்யூஎல்ல இருக்கிற ஒரு பிராண்ட் மேனேஜரோ இல்லை ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை சிஎஃப்என் ஏஜென்ட்டோ வந்து ஒரு ரீட்டைலர்கிட்ட வந்து போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க என்னென்னா இவ்வளோ டன்ஸ் ஆஃப் ஸ்டாக் வருது, அதை வந்து ப்ராப்பராக இன்வென்ட்ரி பண்ணி அதை டிஸ்பேட்ச் பண்ணி கடைகளை கொண்டு போய் சேர்த்துறதுக்கே அவங்களுக்கு எல்லா டைமும் போயிடுது. பட் வந்து இப்போ நான் சொல்கிற ஒரு வாஷிங் பவுடர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போய் ஒரு ரீட்டைலர்கிட்ட பேசுகிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ரின் சோப்பில் என்ன மார்ஜின் இருக்குது இந்த மாதிரி பேசி இப்போ அதை விட என்னால் பெட்டர் மார்ஜின்ஸ் கொடுக்க முடியுமா?
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த கிரானாவில் இருக்கிற ஒருத்தர் அவர் அண்ணாச்சி வந்து அந்த சோப்பு புஷ் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா அண்ணாச்சிக்கே கொடுக்குறாரு சோப்பை.
ம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு ரிசல்ட் வந்து நீங்கள் மனப்பூர்வமாக என்னோடய சோப்பு வந்து ரின்னை விட பெட்டராக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும் நான் நெக்ஸ்ட் டே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணி பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறப்போ அங்கேருந்து அவங்க ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறாங்க, லைக் பெட்டர் மார்ஜின்ஸ் தராங்க. ஸோ இதுதான் அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு பெரிய கம்பெனினால என்றைக்குமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ
அவங்க விளம்பரங்கள நம்பி அத ஓட்டுறாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால எங்களுக்கு இந்த விஷயம் தேவையில்ல அப்படின்னு நினைப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட். அவங்களுக்கு என்னென்ன என்னோட கஸ்டமர் கேட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. பட் வந்து அந்த shop keeper plays huge role சில இன்ஃப்ளூயன்சிங் டிசிஷன்ஸ்க்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நம்மளே பார்க்குறோம். ஒரு பொருள் வாங்க போறோம், இல்ல ஒரு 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 பிராண்ட கேட்குறோம் அப்படின்னா, சில டைம்ல புஷ் பண்ணுவாங்க.
ம்
இது நல்லாயிருக்கும் வாங்கி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ கரெக்ட்.